வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மறு சிந்தனை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி கடந்த காலத்தில் செல்வாக்கோடு இருந்தது போன்று மீண்டும் செல்வாக்கோடு வர வேண்டும் என்று சொன்னால் திமுக கூட்டணியில் இருந்து வெளியில் வந்து நம்முடைய ஸ்ரீ பெர பெர எம்பி சசிகாந்த் செந்தில் போன்ற ஐஏஎஸ் அதிகாரி கர்நாடகா கர்நாடகாவில் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார் மக்களுக்காக. அவர் ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்து உங்களுடைய அபிமான நண்பராக இருக்கிறார். அவர் இப்பொழுது நம்முடைய எம்பியாக இருக்கிறார் சென்னையிலே. அவரை மாநில தலைவராக உருவாக்கி எந்த விதமான குற்றமும் அவர் செய்யாதவர். அவர் மீது எந்த குற்றத்தையும் யாரும் சுமத்த முடியாது. பிஜேபியில் எப்படி அண்ணாமலை கோலை செங்கோல் செலுத்துகிறாரோ அதே போன்று சசிகாந்த் செந்தில் தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் தலைவராக நியமித்து காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் வளர்ச்சிக்கு பாடுபடுவதற்காக நீங்கள் அவரை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் மத்தியிலே செல்லும் போது எந்த விதமான குற்றமும் அவர் மேல் சொல்ல முடியாது. இப்பொழுது இருக்கிற தலைவர், மாநில தலைவராக இருப்பவர் ஆடிட்டரை கொலை செய்து ஐம்பது லட்சம் ரூபாய் கொள்ளையடித்தவர் என்று நீதிமன்றத்தினால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியிருப்பவர். அவரையெல்லாம் எடுத்துக்கொண்டு எல்லோரும் இப்பொழுது இருக்கிற கணினி முறையில் வாட்ஸ்அப்பில் பல விதங்களில் அவரை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ இவரை வைத்து நீங்கள் காங்கிரஸை தமிழ்நாட்டில் வளர்க்க முடியும் என்றால் முடியாது. வேண்டுமானால் அவரை டெல்லிக்கு அழைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் கேட்பது நேர்மையான, உண்மையான, எளிமையான, ஏழை பாழை மதச்சார்பற்ற முறையில் பணி செய்யக்கூடிய ஒருவரை மக்கள் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு இன்று அண்ணாமலை பிஜேபியிலே கிடைத்திருக்கிறார். திமுகவை அவர் செய்கிற குற்றங்களை, அவர் செய்கிற தில்லுமுள்ளுகளை நம்முடைய அண்ணாமலை போன்றவர்கள் வேகமாக பேசுவதால் தான் அண்ணாமலைக்கு மூலியமாக பிஜேபிக்கு தமிழ்நாட்டிலே செல்வாக்கு உயர்ந்து கொண்டே வருகிறது.
நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களும் வந்து திமுகவில் இருந்து திகாவில் இருந்து பல கட்சிகளில் அவர் கோல் வச்சு திகாவில் இருந்து எல்லாத்திலும் எல்லா கம்யூனிஸ்டில் இருந்து சினிமா துறை மூலியமாக கட்சி ஆரம்பித்து எல்லா கட்சியிலும் இருந்துவிட்டு வந்து நம்முடைய பிரபாகரனுடைய தம்பி போன்று தமிழ்நாட்டிலே பிரபாகரன் உருவாக்கிய விடுதலை புலி கட்சி போன்று தமிழ்நாட்டிலே ஒரு விடுதலை புலி இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஜனநாயக போர்வையை போத்தி கொண்டு புலிக்கு பதில் பசுத்தோல் தலையை வைத்து கொண்டு ஜனநாயக பாதையிலே நடித்து கொண்டு இருக்கிறார். அவர் திருந்தி வந்தால் அவர் வாழ்வார். அவர் ஜனநாயகத்தின் அடிப்படையில் உண்மையிலே வந்துவிட வேண்டும். அப்படி வந்துவிட்டால் அவரும் நாட்டு மக்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெறுவார். நம்மள சசிகாந்த் செந்தில் ஒரு ஐஏஎஸ் முடித்துவிட்டு கர்நாடகாவிலே கர்நாடக மக்கள் அனைவரும் அவரை பாராட்டும்படியாக இருந்து பணி செய்து ஏழை மக்களுக்கு நிறைய சலுகை செய்து இன்று தமிழகத்திலே உங்களுடைய ச ராகுல் காந்தியினுடைய நண்பனாக ஏற்பட்டு இன்று ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி அங்கே இருக்கக்கூடிய தொகுதியிலே தொகுதியிலே எம்பியாக வெற்றி பெற்று இருக்கிறார். அவரை நீங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக நியமித்தால் அவர் மூலியமாக எந்த விதமான குற்றம் சொல்லாமல் தமிழகத்திலே அவர் தலித்து மக்களிடத்திலே பெயர் எடுத்து அவர் காங்கிரஸை வளர்ப்பதற்கு சரியாக இருக்கும். பணம் எல்லோர் கையிலும் இருக்கிறது. அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள், மத்திய மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்திலும் பணம் இருக்கிறது. ஆனால் மக்கள் இப்பொழுது நேர்மையான ஒழுக்கமான ஒருவரை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அதற்கு அண்ணாமலை பிஜேபியிலே கிடைத்திருக்கிறார். காங்கிரஸிலே அதே போன்று செந்தில் காந்த் அவரை வைக்க வேண்டும் என்று Sthaabana Congress கேட்டுக்கொள்கிறது. அப்படி நீங்கள் செய்யாமல் க ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிப்பது, சா ஸ்டாலினுடனே நீங்கள் கூட்டு வைத்து கொள்ள வேண்டும் என்பது ஏதோ காரணத்துக்காக ஏதோ ஒரு லாபத்துக்காக நீங்கள் செய்தால் தமிழ்நாட்டிலே காங்கிரஸை நீங்கள் அழித்து விட்டதாக அர்த்தம் என்று கூறிக்கொள்கிறேன். அதே போன்று வருங்காலத்திலே நீங்கள் தமிழகத்திலே காங்கிரஸ் அழித்து விட்டால் நீங்கள் ராஜீவ்காந்தி, சஞ்சய் காந்தி, இந்திரா காந்தி போன்று உங்கள் குடும்பமும் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய காலகட்டம் வந்துடும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.